ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக 25.4.2024 வியாழக்கிழமை அன்று தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நீர்மோர் ஆகியவை 250 ml paper கப்பில் சுமார் 200 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்தை வழங்கிய உபயதாரர் SRM transport owner Thiru R Shankar மற்றும் எஸ் சாந்தா தம்பதியினர் மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அவரது புதல்வர் எஸ் சிவனேஷ்குமார் மற்றும் எஸ் ராம்குமார் மற்றும் எஸ் முகேஷ்குமார் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் 9865084856. நன்றி, வணக்கம்.